வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், puthiya thalaimurai நேற்று இரவு நேர்பட பேசு அப்படின்னு சொல்லிட்டு விவாத நிகழ்ச்சியில் ஒரு டாபிக்ல விவாதத்தை நடத்தினாங்க. என்ன டாபிக்னா அதுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. என்ன டாபிக் தெரியுமா? 2026 பாஜகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல் அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. உதயநிதி விஜயுடன் நேரடி யுத்தத்துக்கு தயாராகிறாரா annamalai அப்படின்னு இந்த தலைப்பில் டிபேட்டை வந்து நடத்தியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷன்ல எல்லாம் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்க என்ன டிபேட்டை வந்து நடத்திக்கிருக்கீங்க? விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் இயல்பு வாழ்க்கையை வந்து தொலைச்சி இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. நிவாரண உதவி ப்ராப்பராக கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே சில பகுதிகளெலாம் போராட்டம் நடத்துகிறாங்க. விழுப்புரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை வந்து மறித்து போராட்டம் நடத்தினதை பார்க்க முடிஞ்சிச்சு. அமைச்சர் பொன்முடி அவர்கள் போராடக்கூடிய மக்களை சந்திப்பதற்காக போகும்போது அவர் மேலே சேரை வாரி இறைச்சிருக்காங்க மக்கள், அதை பார்க்க முடிஞ்சிச்சு. பொன்முடி அவர்களுடைய கட் அவுட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட் அவுட்டை கிழிச்சு, இந்த பேனரை வந்து கிழிச்சு தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க மக்கள். இதெல்லாம் பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் இடையே என்ன டிபேட் நடக்குது? சாத்தனூர் டேம் இருக்குல்ல, சாத்தனூர் டேமை ப்ராப்பரான முன்னறிவிப்பு இல்லாம 1,70,000 கன அடி தண்ணீர் வந்து திறந்து விடப்பட்டிருக்கு, அதனால தான் இப்படிப்பட்ட ஃப்ளட்டு அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், பாஜக annamalai அவர்களாக இருக்கட்டும், இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாத்தனூர் டேமை வந்து முன்கூட்டியே தூர் வாரி இருக்கணும், அதை தூர் வாரலை. 2023 தமிழக பொதுப்பணித்துறை தமிழக அரசாங்கத்துக்கிட்ட அமராவதி டேமு, பவானி சாகர் அணை, சாத்தனூர் டேமு இதெல்லாம் தூர்வாரப்படணும் அப்படின்னு தமிழக பொதுப்பணித்துறையை தமிழக அரசாங்கத்துக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி ரிப்போர்ட் கொடுத்தும் அது வந்து இன்னும் தூர் வாரப்படலை. அது ப்ராப்பராக தூர்வாரப்பட்டிருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு சிவியர் பாதிப்பு வந்திருக்காது, 1,70,000 கன அடி தண்ணீரை திறந்து விடக்கூடிய சூழல்லாம் வந்திருக்காது அப்படின்னு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நீர்வளத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? முறையான எச்சரிக்கை அலர்ட் கொடுத்த பிறகுதான் தண்ணீர் திறந்து விடப்பட்டுச்சு. அணைக்கு ஏதாவது அப்படி தண்ணீரை திறந்து விடலைன்னா அணைக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா உயிர் சேதங்களை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு சூழல் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீர்வளத்துறை அமைச்சர் சொல்றாரு. அப்போ இதெல்லாம் டிபேட்டா வந்து நடத்திருக்கணும்ல, இதுதானே முக்கியம். அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் போய் சேர்ந்திருக்கா? எதிர்கட்சிகள் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்களே. சாத்தனூர் டேம்ல ப்ராப்பரான 2015 செம்பரம்பாக்கம் அணைய முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்டுட்டாங்க அதிமுக கவர்மெண்ட், அதனாலதான் சென்னை ஃபிளட் ஆனிச்சு அப்படின்னு அப்ப எதிர்கட்சியாக இருந்த திமுக எப்படி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணீங்க? இப்ப திமுக மீதும் திமுக கவர்மெண்ட் மீதும் அதே மாதிரியான குற்றச்சாட்டு தானே முன்வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் டிபேட்டா வந்து நடத்தாம எப்பவும் போல எப்பெல்லாம் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு இஷ்யூ வந்து நடக்குதோ அதை டைவர்ட் பண்றதுக்காக உட்கட்சி அரசியல் தொடர்பாக, அரசியல் கட்சிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்பாக விவாத நிகழ்ச்சியை நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் பிரச்சனைகளை வந்து பத்தி பேச மாட்டாங்க தமிழக மீடியாக்கள். இன்னொரு எக்ஸாம்பிள் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க puthiya thalaimurai மீது.
ஸோ இப்போ இது இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நீதிமன்றம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இரட்டை இலை சின்னம் இருக்குல்ல, இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது, எடப்பாடியுடைய டீம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த வழக்கை வந்து ஓபிஎஸ் வந்து தொடர்ந்துருக்காரு. அந்த வழக்கில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இந்த இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் பயன்படுத்துவது தொடர்பாக ஓபிஎஸ் உடைய கருத்தையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் இப்போ உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. இரட்டை இலை சின்னம் இபிஎஸ் பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான விஷயத்துல ஓபிஎஸ் உடைய கருத்தையும் கேட்கணும் அப்படின்னு நீதிமன்றம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கு. இப்போ இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு, ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். பார்க்கலாம் இந்த கேஸ் எப்படி மூவ் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்னா, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய பொற்கோவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பொற்கோவில் வாசல்ல சிரோன்மணி அகாலித்தளம் கட்சியுடைய தலைவரை கொல்ல முயற்சி வந்து நடந்திருக்கு. துப்பாக்கி சூடு அவர் மேல நடத்த வந்து முயற்சி நடந்திருக்கு, தப்பிச்சிட்டாரு. அதை யார் பண்ணியிருக்கிறது அப்படின்னா எக்ஸ் டெரரிஸ்ட் நாராயண் சிங் சௌரா அப்படிங்கிறவர் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ அவர் அங்கே இருந்தவங்கலாம் பிடிச்சி அடிச்சு காவல் துறையிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். என்ன பஞ்சாபுடைய லா அண்ட் ஆர்டர் இவ்வளவு மோசமாக இருக்குது, பொற்கோவில் வாசல்ல ஒரு கட்சியுடைய தலைவரை கொல்ல முயற்சி வந்து நடந்திருக்கு. பஞ்சாப்ல யார் ஆட்சி செய்கிறது? ஆம் ஆத்மி பார்ட்டி அங்கே வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க. என்ன லா அண்ட் ஆர்டர் இவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படின்னு அங்கே எதிர்கட்சிகள் காங்கிரஸ் பாஜகலாம் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.